Hello friends, welcome to my channel Boys Next World episode seven. Episode seven start ஆகும்போதே அங்கே நம்ம பூ பையனும் கூடவே நம்ம சிறும் ஒன்றா தூங்கிட்டு இருக்க பூக்கு கண்டினியூவாக எல்லாரும் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க அவனோட ஃப்ரெண்ட்ஸு. அவனுக்கு என்னாச்சு, ஏன் ரிப்ளை பண்ணலன்னு, பூ நீ ஓகேவான்னு சொல்லி ஒரு பக்கம் ஜின்னும் இன்னொரு பக்கம் நளினும் டீன்னு மாற்றி மாற்றி மெசேஜ் பண்ணிட்டே இருக்க இங்கே படுத்திருக்க அசிக்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. அவனே பிஸியாக கேர்ள் ஃப்ரெண்டோட இருக்க இது யாரா கண்டபடி மெசேஜ் பண்ணி கடுப்பேற்றுறாங்கங்கிற மாதிரி மொபைல் எடுத்து பார்க்குறான். செம்ம டென்ஷனாக இருக்குது. காலையிலே ஏன்டா என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறீங்கங்கிற மாதிரி திட்டிக்கிட்டே இருக்க சேம் டைம் அங்கே பார்த்தா நம்ம பூ பையன் எஞ்சி உட்காந்து வர மெசேஜ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே அப்செட்டாக இருக்குது அவனுக்கு. எந்த ரிப்ளையும் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்க, என்னாச்சு லேட் ஆயிடுச்சு போய் குளிச்சுட்டு வா சரியா, இன்றைக்கி நிறைய வேலை இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சிறு அவனை பார்க்குறான். இன்றைக்கி ஆமாம் நான் கடைக்கு போகணும், எனக்கு தெரியும் இன்றைக்கி உன் அப்பாவோட ஆனிவர்சரின்னு, சரி போய் குளிச்சுட்டு வா, நிறைய திங்ஸ் வாங்க போகணும்ல, லேட் ஆகிடும்ல அப்படிங்கிற மாதிரி சிறு மொபைலை வாங்கிட்டான். ஆமாம் இல்லை நான் மூவ் ஆகணும், இப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தால் ஒன்றும் இல்லை, சீக்கிரம் ரைட் புக் பண்ணி எல்லா திங்ஸும் வாங்க போகிறேன்னு போக டக்குன்னு பூவோட கையை பிடிச்சி சிறு இழுக்கிறான். நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. இல்லை எப்பயுமே நான் தனியாக தான் போவேன், பரவாயில்ல நானே போய்க்கிறேன்னு பூ சொல்ல, ஆனால் இப்போ நான் உன் கூட வருவேன் அப்படின்னு சிறு சொல்ல, சிறு அப்படியே ஹக் பண்ணிக்கிறான் பூ. ஒரு செகண்ட் அவனுக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாவுக்கு தேவையான அந்த திங்ஸ்லாம் வாங்குறதுக்காக ஒரு குட்டி மார்க்கெட் பிளேஸ் மாதிரி இருக்குது, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூ முதல்ல போகிறான். பூவோட மொபைலில் கண்டினியூவாக அவன் ஃப்ரெண்ட்ஸ் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. டே நீ ஃபீல் பண்ணாதடா, நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம்னு மெசேஜ் வந்துகிட்டே இருக்க சிறு ஒரே ஒரு மெசேஜ் தான் பண்ணுறான். பூவை நினச்சி கவலைப்படாதீங்க நான் அவன் கூட தான் இருக்கேன்னு. அடுத்த செகண்ட் பார்த்தா யாருமே ரிப்ளை பண்ணல. அதுக்கப்புறம் அந்த ஜின்னு பையன் சிர்ரஸ்க்கு மறந்துடாத நான் சொன்னது ஞாபகம் இருக்கான்னு சொல்லி மெசேஜ் பண்ண எல்லாம் எனக்கு தெரியுங்கிற மாதிரி இவனும் ரிப்ளை பண்ணியிருக்கான். அதுக்குள்ளே பூ வந்துட்டான். ஒரே ஒரு மெசேஜ் பண்ணி எல்லாரையும் ஆஃப் பண்ணிட்டீங்க போல இருக்குது, என் மொபைல் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏ உன் மொபைலை யூஸ் பண்ண பர்மிஷன் எனக்கு இல்லையா? அப்படி இல்லை, ஏன் ஒவ்வொரு டைமும் உன் மொபைல் எடுக்கும்போது உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணுமா? அதெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லையே, வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல, ம் சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும், ஸோ போய் வாங்கிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்ல, ம் சரி வா நானும் உன் கூட தானே வரேன் அப்படின்னு சொல்லி சரி சொல்ல, சரி ஓகே நான் ஆல்ரெடி புக் பண்ணிட்டு வந்துட்டேன்னு சொல்ல, புக்கா என்னது அங்கே பாருங்க டுக் டுக் அப்படின்னு சொல்லி காட்ட டுக் டுக் வான்னு திரும்பி பார்த்தா அங்கே ஒரு மீ இது மாதிரி இருக்குது, ஷேர் ஆட்டோலாம் இருக்குல்ல நம்ம ஊரில் அந்த மாதிரி. ஆஹா இதுலையா போகணுங்கிற மாதிரி ஷிருக்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. அவன் பயந்து போய் உட்காந்துட்டு வரான். பூ பையன் கேஷுவலாக இருக்கான், இவனுக்கு வேர்த்து ஊற்றுது, அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. உடனே சிறை பார்த்து பூ சொல்கிறான், உங்களை இப்போ தான் பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு சிறை, பரவாயில்ல இது கூட நல்லா தான் இருக்குன்னு சொல்ல அவனுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அப்படியே டைட்டாக பிடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் இவங்க நிறைய திங்ஸ்லாம், அதாவது சிக்கன் மட்டன் இந்த மாதிரி அவங்க அப்பாவுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதையெல்லாம் வாங்குறதுக்காக போகிறாங்க. சிறு வந்து பூ கூட இருக்கும்போது பூக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ஸோ அவனுக்கு வந்து ரொம்ப இந்த மாதிரி கசகசன்னு இருக்கிற இடமா இருக்கா, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. சுத்தமாக அவனால் எங்கே போகணும் வரணும்னு கூட தெரியாமல் சிறு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே நிற்க அப்படியே அவன் கையை பிடிச்சி வா நான் இருக்கேங்கிற மாதிரி பூ கூட்டிகிட்டு போகிறான். அந்த இடமே ஒரு க்ரௌடு பிளேஸாக இருக்குது. ஸோ அவனுக்கு இந்த மாதிரி வந்து பழக்கம் இல்லை போல், அப்படியே வேர்த்து ஊற்றுது, அப்படியே ஃபுல்லாக வெட்டாயிட்டே இருக்குது அவனுக்கு. அந்த இடம்லாம் பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்குது. உங்களுக்கு ரொம்ப வேர்க்குது போல் இருக்குது, இதுக்கு முன்னாடி வந்தது இல்லைல்ல அதனாலன்னு சொல்லி அவனுக்கு தொடச்சி விட்டுட்டு அவனை அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கான் பூ. அப்படியே ரெண்டு பேரும் போகிறாங்க போகிறாங்க. அப்பாவுக்கு பிடிச்ச திங்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு போயிட்டே இருக்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, இங்கே ஒரு நூடுல் ஷாப் இருக்குது, போய் சாப்பிட்டுட்டு வரலாமா அப்படின்னு பூ கேட்குறான். அது வந்து அப்படின்னு சொல்லி சீர் அவனை பார்த்துட்டே இருக்க, ஏன் வரமாட்டிங்களா யங் மாஸ்டர், வாங்க வாங்க, இங்கேயும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நானும் உன் கூட வருவேன்னு சொல்ல, அப்போ வாங்கன்னு சொல்லி கையை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போய் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. ரொம்ப வேர்த்து ஊற்றிட்டு இருக்கு அங்கே அவனுக்கு. ஏன் நான் ரொம்ப மோசமாக இருக்கேனா, என்னையே பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த இடம் உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரியல, இங்கே நூடுல்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், ரேடிஷ் கேக் நல்லாயிருக்கும், என் அப்பாவுக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஸோ எனக்கும் இந்த இடம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு போவாங்க. சிறை பார்த்துட்டே இருக்கான். சிறுக்கு அப்போ தொடச்சி தொடச்சி வேறு விட்டுட்டு இருக்கான். ஸோ இங்கே இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தெரியுமா, என் ஆன்ட்டி அடிக்கடி என்னை இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க சின்ன வயசில். அங்கே தான் என் வீடு இருக்குது. எனக்கு ரெண்டு ஆன்ட்டி இருக்காங்க. அதாவது ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு ஆன்ட்டி கூட ஹாப்பியாக இருப்பேன். ஸோ எல்லாருமே என்னை பத்திரமா தான் பார்த்துப்பாங்க. பட் எனக்கு என்னமோ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்கும் அவங்க கூட இருக்க. உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பூ கேட்க, அதெல்லாம் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன், ஏன் அப்படி கேட்குற அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, எனக்கு உன் கூட இதெல்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ உன்னை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், உன் அப்பாவை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், அவர் மேலே நிறைய மதிப்பு இருக்குது எனக்கு. உண்மையாக சொன்னால் என் அப்பாவை விட உன் அப்பா மேலே மரியாதை அதிகமாகுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். சரி, இதெல்லாம் கேட்கும்போது பூவுக்கு அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க ஆர்டர் பண்ண நூடுல்ஸ் வந்துருச்சு. இது ட்ரை பண்ணி பாருங்கள், என் அப்பாவோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான நூடுல்ஸ் இது, எப்பயுமே என் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இந்த ஸ்மெல்லே அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, ம் ரொம்ப நல்லாயிருக்கு. அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ இதை சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அம்மா கண்டிப்பாக ஒரு நாள் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. ஆனால் அப்பா சாப்பிட அப்போ உயிரோடு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பூ ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அதை பார்க்கும்போது சிறுக்கு அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருக்குது. உன்கிட்ட ஒன்று கேட்கவா, எப்பயுமே வருஷ வருஷம் இதெல்லாம் நீ தான் பண்ணுவியா உன் அப்பாவுக்கு அப்படின்னு சிறு கேட்க, ஆமாம், அப்பா இறந்து போனதுக்கப்புறம் நான் தான் இது எல்லாமே பண்ணுறேன். ஸோ எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். நான் ஜூனியர் ஸ்கூல் படிக்கும் போதே அப்பா போயிட்டாங்க. ஸோ அம்மாவுக்கு இங்கே இருக்க பிடிக்கல, அம்மா தாய்லாந்தை விட்டே போயிட்டாங்க. எனக்கு ரெண்டு ஆன்ட்டி இருக்காங்க, ஒரு ஆன்ட்டி பெரியவங்க, இன்னொரு ஆன்ட்டி சின்னவங்க. ஸோ ரெண்டு பேருமே என்னை பார்த்துக்கணுன்னு தான் ஆசைப்பட்டாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஆன்ட்டிக்கு ஆல்ரெடி பெரிய ஃபேமிலி இருக்குது. ஸோ அவங்க கூட இருக்க வேணான்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் என்னோடய எல்டஸ்ட் ஆன்ட்டியோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் யூனிவர்சிட்டி. ஸோ அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டியில் எனக்கு கிடச்சதுக்கப்புறம் நானே தனியாக என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி இங்கே வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் ரெண்டு பேர் வீட்லேயும் இல்லை, வருஷம் வருஷம் அப்பப்போ நான் போவேன். பார்க்கணுன்னு தோணும்போது போய் பார்த்துட்டு வருவேன். என்னோடய ஃபேவரட்டான திங்ஸ், என் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ளவர்ஸ் எல்லாமே வாங்கிட்டு போய் அப்பாவை பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன். ஓ அப்படியா, இந்த டைம் நீ தனியாக வரணும்னு இல்லை, நான் இருக்கேன்ல, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் அவனுக்காக ஒரு காஃபி வாங்கிட்டு வந்து கொடுக்குறான், க்ரீன் டீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். இந்த க்ரீன் டீ உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ம் பிடிக்கும்னு சொல்லி அதை வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்பாவுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்க. அவன் செக் பண்ணி பார்க்குறான் அப்பாவுக்கு பிடிச்ச எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு. ஒன்று ஒன்று செக் பண்ணி பூ பார்த்துட்டே இருக்க பின்னாடி வந்து ஒரு ஃப்ளவரை மட்டும் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி அப்படியே சிறு அங்கே ஃப்ளவர் கொண்டு வரான். அதை பார்த்த உடனே அப்படியே பூவோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. ஏன் நான் தப்பான ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டேனா அப்படிங்கிற மாதிரி சிறு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்டாக தான் வாங்கிட்டு வரீங்க, ஒரு ஒரு வருஷமும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னது நீங்கள் உங்கள் உலகத்துலேருந்து வந்தீங்களே அந்த உலகத்துலேயும் என் அப்பா இறந்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்க என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் சிறு அப்படி பார்த்துட்டே இருக்கான். ஏன் எல்லாமே இந்த மாதிரி நடக்குது, ரெண்டு புக்கனுக்குமே அப்பா இல்லையா, அந்த புக்கனும் பாவம் தானேன்னு சொல்ல, பூ அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அங்கேயும் என் அப்பா இல்லை இங்கேயும் என் அப்பா இல்லைல்ல, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான். அது வந்து பூன்னு சொல்லி கையை பிடிக்க, வேணாம் நான் சும்மா தான் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை, நான் ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். பூ அது வந்துன்னு சொல்லி பேசலான்னு போக, சாரி இன்றைக்கி கொஞ்சம் சென்சிட்டிவாக இருந்தேன் அதனால் இந்த மாதிரி பேசிட்டேன், பரவாயில்ல விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டுருக்கான். இங்கே ரொம்ப ஹாட்டாக இருக்குது, நம்ம போக வேண்டிய டைம் வந்துருச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போக, அதாவது ஸ்கூல் படிக்கும்போது அவன் அப்பாக்காக தனியாகவே எல்லாமே செய்வான். ஸோ பூ நிறைய திங்ஸ் வாங்கிட்டு போகும்போது ஒருத்தன் இடிச்சிட்டு போகிறான். இது எல்லாத்தையுமே தள்ளி நின்று அங்கே சிறு பார்த்துட்டே இருப்பான். ஏன்னா சிறு தான் எப்பயுமே பூவை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருப்பான்ல, அது அப்படியே அங்கே நடந்திருக்கும். அதை யோசிச்சுட்டு அப்படியே பூவோட பக்கத்தில் வந்துட்டு, இதுக்கப்புறம் நம்ம பாஸ்ட்டை மாற்ற முடியாது, ஆனால் ப்ரெசன்ட் கண்டிப்பாக மாறும்ல, நான் இருக்கேன் உனக்காக, எப்பயுமே நான் உன் கூடவே தான் இருப்பேன், உன் கையில் வச்சுருக்கிறதெல்லாம் கொடுன்னு சொல்லி ஷேர் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நானே உன் கூட எப்பயுமே வருவேன்னு சொல்ல, நீங்கள் உண்மையாக தான் சொல்கிறீங்களா, என்கிட்ட பொய் சொல்ல மாட்டீங்களேன்னு சொல்ல, நான் எதுக்கு பொய் சொல்கிறேன்னு சொல்லி அப்படியே சிறு வந்து பூவோட கையை பிடிச்சிட்டான். எப்பயுமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவோம், வா நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே அவனை கூட்டிகிட்டு சிர் போயிட்டே இருக்கான். பூக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது, என்னதான் நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அப்படியே அவனை ஃபாலோ பண்ணிவிட்டு அவன் கூட போயிட்டே இருக்க, சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம சார் விம்மை தான் காட்டுறாங்க. சீக்கிரமாக பன்னெண்டரை மணிக்கு வான்னு சிறுகிட்டேருந்து மெசேஜ் வர, எருமை மாடு வான்னு சொல்லிச்சு, நான் வந்துட்டேன், திரும்ப திரும்ப ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறான், எதுக்காகடா அர்ஜென்ட்டாக வா வராவான்னு கூப்பிட்டே இருந்தான், ஒன்றும் புரியலையே என்ன நடக்குது, ஏ சிர் ஃபோனை எடு, ஏன் இப்படி திரும்ப திரும்ப கூப்பிட்டா, அர்ஜென்ட் அர்ஜென்ட்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கேன்னு சொல்லி கத்திக்கிட்டு தனியாக புலம்பிட்டு நிற்கிறான். ஏன் இவன் இப்படி பண்ணுறான், லீவ் நாள் கூட ரெஸ்ட் எடுக்க விட மாட்டேங்கிறான்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க, திடீர்னு பார்த்தா ஆப்போசிட்டில் ஜின் வந்து நிற்கிறான். ஏய் ஏய் நீயாடா, நீ எதுக்குடா வந்தேன்னு சொல்ல, என்னை பார்த்தா உனக்கு சின்ன பையன் மாதிரி இருக்கா, என் ஹைட்டை பார்த்தா உனக்கு தெரியல, நான் தான் சிறுக்கு லொக்கேஷன் அனுப்பி உன்னை இங்கே வர சொன்னேன். என்னது நீயா, நீ எதுக்கு என்ன இங்கே வர சொன்ன, நீ அனுப்பின லொக்கேஷன் தான் சிறு எனக்கு அனுப்பி வர சொன்னானா, எதுக்குடா இங்கே வர சொன்ன, சொல்கிறா சொல்கிறா, என்ன அர்ஜென்ட்டாக எதுக்கு என்ன வர சொன்னேன்னு சொல்ல, ஆமாம் அர்ஜென்ட்டாக தான் உன்னை வர சொன்னேன், ஏன்னா இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் மூவி பார்க்கணுன்னு பிளான் பண்ணோம்ல அதான் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி ஜின் சொல்ல, ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு, சீக்கிரம் வா போகலாம் போகலாம் அர்ஜென்ட்டுப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்னது அர்ஜென்ட்டா, ஆல்ரெடி டிக்கெட் வாங்கிட்டே வா போகலான்னு சொல்லி அப்படியே ஜின் அவனோட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போக, ஏ ஏன் நில்லு நில்லு, நான் எப்போ சொன்னேன் நான் உன் கூட வரேன்னு, நான் உன் கூட வரேன்னு சொல்லவே இல்லை, நீ வேணும்னு சிர்ரை வச்சு என்னை ஏமாற்றி வர வைக்கிறேன்னு சொல்லி கடுப்பாக கத்திட்டே இருக்க, அடுத்த சீன் பார்த்தா ரெண்டு பேரும் உள்ளே உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. அட பாவி சிறு, என்னை வித்துட்டியாடா இவன்கிட்ட, நான் எதுக்கு இவன் கூட வந்து உட்காந்துருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஆமாம் எனக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குதா இல்லை தெரியாமல் நடக்குதா ஒன்றுமே புரியலையே, நான் ஏன் இங்கே வந்தேன்னு அவன் பாட்டுக்கு மனசில் புலம்பிட்டே இருக்க, பக்கத்தில் உட்காந்து அவனை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் ஜின். இது எங்கே போய் முடிய போதோ தெரில, அதுவும் இவன் கூடயா, ஏ சிறு எதுக்கு இவன் கூட என்ன சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறான், ஒன்றுமே புரியல. இந்த லைஃப் ஃபுல்லாக நான் அவனோட ஃப்ரெண்டாக அவன் கூடயே அவனுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணேன், ஆனால் கடைசியில் இவன் கூட என்னை உட்கார வச்சுட்டான். எனக்கு இவன் கூட மூவி பார்க்க விருப்பமே இல்லை, ஏன் இந்த மாதிரி பண்ணான், ஒரு வேளை இவன் பேயா இருப்பானோ, வேற ஏதாவது இருக்குமோ, என்னதான் நடக்குது ஒன்றுமே புரியலையேன்னு மனசுக்குள்ளே இவன் பாட்டுக்கு புலம்ப அது எல்லாத்தையும் கேட்டுட்டு சிரிச்சுட்டே ஜின் உட்காந்துருக்கான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு காட்டுறாங்க. இங்கே பாரு, நீ என்ன சொன்னாலும் சரி உன் கூட நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு கத்திட்டு அப்படியே விம் அந்த பக்கம் போக அவனை ஃபாலோ பண்ணிட்டு ஜின் வர கரெக்டாக அந்த இடத்துல சிறு நிற்கிறான். என்னாச்சு, அவன் என் கூட படத்துக்கு வர மாதிரி தெரில, அவனை வர சொல்லேன் அப்படின்னு சொல்ல, அவனா அவன் வந்துதான் ஆகணுமா, அவன் கூட தான் நான் அந்த படத்தை பார்ப்பேன். இங்கே பாரு, பீப்புளோட மைண்டெல்லாம் ரீட் பண்ணுறதை முதல்ல நிறுத்து. ஹலோ, ஆல்ரெடி நான் நிறுத்திட்டேன்னு சொல்கிறேன்ல, எனக்குன்னு ஒரு ரேஞ்ச் இருக்குது, அதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் ஒன்று உன்கிட்ட என்ன இருக்குன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல, சரி இப்போ உன் ஃப்ரெண்டை என் கூட வர சொல்லுவியா இல்லையான்னு ஜின் கேட்குறான் சிர்கிட்ட. அதெல்லாம் என்னால் முடியாது, நீ வேணும்னு என்கிட்ட இருக்கும்போது உன்னோட மைண்டை பிளாங்காக வச்சுக்கிற கரெக்டா அப்படின்னு சொல்லி ஜின் கேட்க, அதுக்கு சிரி எதுவுமே பேசாமல் அவன் கூட வரமாட்டான் சரியா, அவன் என்னோட ஃப்ரெண்டு, நான் அவனை ஃபோர்ஸ்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ஃபோர்ஸ் பண்ண மாட்டியா, சரி ஓகே ஓகே, அப்போ நான் வேணா ஒன்று பண்ணட்டா, பூவோட ஆன்வ அப்பாவோட ஆனிவர்சரி இன்னும் ரெண்டு நாளில் வருது, அவன் எப்பயுமே தனியாக தான் எல்லாமே காலையிலேருந்து பண்ணுவான். ஸோ அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஈவினிங் ஆனால் எங்களெல்லாம் கூப்பிட்டு எங்கள் கூட சேர்ந்து ஒரே அழுக அழுதுகிட்டே இருப்பான், ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பான், கூடவே இருங்கடான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பான் தெரியுமா. அது வந்து அப்படின்னு சொல்ல அமைதியாக அவனை பார்த்துட்டே இருக்க, வேணா இந்த வருஷம் யாருமே அவன் கூட இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜின் சொல்ல, சரி எங்கே என்னது எங்கேயா அப்படின்னு சொல்லி கேட்க, விம்மை நான் எங்கே வர சொல்லணும்னு அந்த லொக்கேஷனை எனக்கு அனுப்பு, நான் இப்போவே வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சிரி சொல்லியிருப்பான். சிரிச்சுக்கிட்டே அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துருக்க, என்னடா சிரிக்கிற அப்படிங்கிற மாதிரி ஃப்ளாஷ்பேக்லேருந்து வெளியே வந்த ஜின்னை பார்த்து விம்மு கேட்க, வாயை மூடு, அமைதியாக இரு, நம்ம மட்டும்தான் இருக்கோமா, நிறைய பேர் இங்கே படம் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, இந்த அப்படி சாப்பிடு அப்படின்னு சொல்லி பாப்கார்ன் எடுத்து அவனுக்கு ஊட்டி விட ஷாக்காக இருக்கு அவனுக்கு. சீஸ் ஃப்ளேவர் கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லி இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லி அப்படியே பாப்கார்னை கொடுக்க, ஹலோ படத்தை பாரு என்னையே பார்த்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஜின் வேணும்னே விம்மை டீஸ் பண்ணிகிட்டே இருக்க, அவனுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது. ஆனாலும் அதை ஏற்றுக்கவும் முடியல. அப்படியே விம் அமைதியாக இருக்க, நீ எப்பயுமே இப்படி தான் சாப்பிடுவியா, இங்கே பாரு பாப்கார்ன் எல்லாம் கீழே போட்டுட்டேன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்க. இவனுக்கு ஒரு மாதிரி சிரிப்பாக இருக்குது. ஏன் நான் இப்படி இருக்கேங்கிற மாதிரி தனியாக புலம்பிக்கிட்டே உட்காந்துருக்கான். எனக்கு என்னதான் ஆச்சு, ஏன் கையெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்கே, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு பேர்ன் ஆகிற மாதிரி இருக்குது, ஏன் என் கண்ணமெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல, என் ஹார்ட்டு ஏன் ரேஸ் ஆகுது, ஒரு வேளை நான் சரியாக தூங்காமல் இருப்பேனா, ஐயோ பீம் உனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு அவன் பாட்டுக்கு மனசுக்குள்ளே புலம்பிகிட்டே உட்காந்துருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே பூ சரி ரெண்டு பேரும் அப்பாவோட அந்த வீட்டுக்கு வந்தாச்சு. சரி இதுதான் என்னோட வீடு அப்படின்னு சொல்லி பூ அங்கே வீட்டை காட்ட அதை பார்த்துட்டு அப்படியே சிறு நின்றுட்டுருக்கான். வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி பூ கூப்பிட்றான். அப்பா இருந்ததுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு அதிகமாக நாங்கள் வரவே மாட்டோம். ஸோ அம்மா யார்கிட்டயாவது சொல்லி அப்பப்போ ஒரு ஒரு வாரமும் க்ளீன் பண்ணி வைப்பாங்க. கண்டிப்பாக இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன், வாங்க போகலான்னு சொல்ல, பூ நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிற மாதிரி சிறு அவனை பார்த்துட்டே இருக்கான். நீ ஃபோர்ஸ் பண்ணி சிரிக்கணும்னு அவசியமே கிடையாது, உனக்கு அழுகணும்னா நீ அழுகலாம் அப்படின்னு சொல்ல, நீ அழுகணும்னு நினைக்கிற, என்கிட்ட அழுகிறதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சிர் கேட்குறான். அப்படியே பூவோட கண்ணில் லைட்டாக தண்ணி வருது. நீ உன்னோட அழுகையை உனக்குள்ளே மறைச்சிக்க வேணாம், ஏன் முன்னாடி அட்லீஸ்ட் நீ அழுகலாம் அப்படின்னு சொல்லி சரி அவனை பார்த்துட்டே இருக்க அமைதியாக இருக்கான் பூ. இல்லை எனக்கு யாரையும் கவலைப்பட வைக்க வேணான்னு தோணுது, பட் எனக்கு தோணுதே உன் மனசில் நீ இப்படி இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சிர் பேச, இல்லை யாருக்கும் என்னை பற்றி எதுவும் ஃபீல் பண்ணுறேன்னு தெரிய வேணாம், என் அம்மா என்னை நினச்சி கவலைப்படவே கூடாது, யாருமே என்னை நினச்சி ஃபீல் பண்ண வேணாம், ஸோ அதனால் நான் யாரும் முன்னாடி அழுக மாட்டேன்னு சொல்ல, நீ என்ன நினைக்கிற, நீ ஹாப்பியாக இருக்கன்னு உன் அம்மா நினச்சிட்ருக்காங்களா, நீ என்ன மனசில் நினைக்கிறேங்கிறது உன் அம்மாவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சிர் கேட்குறான். எதுவுமே பேசாமல் போ அமைதியாக இருக்க, போ வா அப்படின்னு சொல்லி நான் உனக்காக உன் பக்கத்தில் தான் இருக்கேன்னு சொல்ல அப்படியே ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணிக்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, யாருமே என் கூட ஒன்றா இருந்ததே இல்லை, ஸோ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். நீ எப்போ இங்கே வரணும்னு சொல்லு, நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்ல, அம்மா என்ன அதிகமாக இங்கே அலோவ் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கான். எனக்கு புரியுது, நீ ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக நான் உன் கூட தான் இருக்கேன், உன்னை விட்டு நான் போகவே மாட்டேன்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணிக்க, என் அப்பாவை ரொம்ப ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன், அம்மா இதுலேருந்து மூவ் ஆன் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க, நானும் அப்படி தான் நினச்சேன், பட் என்னால் முடியலையே, என்னால் அப்பாவை பற்றி நினைக்கும் போது கவலையாக தான் இருக்க முடியுது, அதை பற்றி யார்கிட்டையும் சொல்ல முடியலன்னு சொல்லி ஹக் பண்ணிகிட்டே இருக்க, இங்கே பாரு நீ அழுக வேணாம், நான் உனக்காக உன் பக்கத்தில் தான் இருக்கேன்னு சொல்லி அவனை அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். சரி ரெண்டு பேரும் கொஞ்சம் எமோஷ்னல் மூமெண்ட் போயிட்டே இருக்க, ஒரு ஒரு வருஷமும் நான் இங்கே தனியாக தான் வருவேன், பட் யார் கூடயும் இது வரைக்கும் வந்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எனக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்ல, நீ நிறைய பண்ணியிருக்க உன் அப்பாக்காக, நீ ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு தெரியுமா, உன் அப்பாவுக்கு தேவையான எல்லாத்தையுமே நீ தான் பண்ணியிருக்க, பட் அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, என் அப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண, நீ பண்ண எல்லாமே உன் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நிறைய டைம் இருக்குது, எல்லாமே சரி பண்ணிக்கலான்னு சொல்ல, திடீர்னு பார்த்தா அங்கே நம்ம பூவோட கசின் பையன் தோன் வந்து நிற்கிறான். ஏ பூ அப்படின்னு சொல்ல, அது வந்து இது யார் அப்படின்னு சொல்லி ஷிர் கேட்க, பித்தோன் நீயா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டாங்க மூணு பேரும். அப்பாவுக்கு தேவையான எல்லாத்தையுமே அங்கே ஷேர் பண்ணி வைக்க, நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு சொல்லி தோன்கிட்ட கேட்க, அம்மா தான் சொன்னாங்க நீ தனியாக இருப்ப உன்னை போய் பார்த்துட்டு வான்னு, அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி, நான் நினச்சி கூட பார்க்கல, நீ ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்ப, உன்னை பார்க்கணுன்னு தான் வந்தேன், பட் எல்லாமே இங்கே சரியாயிடுச்சு போல இருக்குது, அங்கிளை பார்க்கறக்கு நீ மட்டும்தான் வருவேன்னு நினச்சேன்னு சொல்லி பக்கத்தில் இருக்க சிறை பார்த்துட்டு அப்படியே அவன் கேட்குறான். அது இது நான் உனக்கு இன்ட்ரோ கொடுக்க மறந்துட்டேன், இவர் பி சிர் தோன் என்னோட கசின் அப்படின்னு சொல்லி சிருக்கு இன்ட்ரோ கொடுக்க, நான் சொன்னேன்ல என்னோட செகண்ட் ஆன்ட்டி அவங்களோட பையன்தான் இவன் அப்படிங்கிற மாதிரி பூ சொல்கிறான். ஓ அப்படியா, சரி. அப்புறம் தோன் இவங்க வந்து சரி என்னோடய யூனிவர்சிட்டியில் என்னோடய சீனியராக இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி. அப்புறம் நான் தான் பூவோட பாய் ஃப்ரெண்டுன்னு வேறு அவன் சொல்கிறான். என்னது பாய் ஃப்ரெண்டா, என்னோட லிட்டில் கசினோட மூஞ்சி டோட்டலாக மாறிடுச்சு, அது உண்மையாக பொய்யாங்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருக்கான் தோன். சொல்லு உண்மையாக சொல்லு, அங்கிள் முன்னாடி போய் சொல்ல மாட்டேல சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, அது அது டெக்னிக்கலி அவன் என் பாய் ஃப்ரெண்டு தான், ஆனால் அது வந்து அப்படின்னு சொல்ல, மேபி ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அது நடக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சிட் பதில் சொல்கிறான். தோன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, ஸோ அதனால தான் இவரு முன்னாடி சொல்ல நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அப்பாவோட ஃபோட்டோ பார்த்து சிர் சொல்ல, அப்புறம் தோன் கேட்குறான் பூக்கிட்ட, நீ ஏன் அடிக்கடி வீட்டுக்கு வரதே இல்லை, எல்லாரும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க தெரியுமான்னு சொல்ல, எனக்கு டைம் இல்லை, ஸோ அதனால தான் வர முடியல, ரொம்ப பிஸியாக இருக்கேன், ஸோ கண்டிப்பாக நான் வருவேன், ஏன் ஆன்ட்டி என்னை மிஸ் பண்ணாங்களான்னு கேட்குறான் பூ. ஆமாம் நீ தான் அவங்களோட ஃபேவரட்டான மருமகனாச்சு, உன்னை மிஸ் பண்ணாமல் இருப்பாங்களா, அவங்க உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்னு சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் அப்பாக்கான சடங்கெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீ ஓகேவான்னு சொல்லி தோன் கேட்குறான் பூக்கிட்ட. என் அப்பா கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி தோணை பார்க்க, சரி ஓகே அப்போ நான் வெளியே வெயிட் பண்ணுறேன், நீ பேசிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தோன் அந்த பக்கம் போயிட்டான். தோன் போனதுக்கப்புறம் அப்படியே அங்கே சிறு இருக்க, சரி என் அப்பா கூட கொஞ்சம் தனியாக இருக்கணும், நீங்கள் கொஞ்சம் வெளியே போகிறீங்களான்னு சொல்ல, ம் சரி எப்போ என்ன கூப்பிடணும்னு தோணுதோ கூப்பிடு நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போக, அதுக்கப்புறம் பூ அவங்க அப்பா கிட்டே பேசுகிறான். அப்பா எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஏன்னா உங்களை சுற்றி எத்தனை பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா, வருஷ வருஷம் நான் மட்டும்தான் உங்களை பார்க்க வருவேன், இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே உங்களை பார்க்க வந்திருக்காங்கப்பா, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிவிட்டு, அப்புறம் அப்பா என் மனசில் என் மனசில் ஒன்று இருக்குது, நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அப்பா கிட்டே பேசிகிட்டு இருக்க, சேம் டைம் அந்த சீனை கட் பண்ணிவிட்டு நம்ம ஜின்னு பையனையும் விம்மையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட உட்காந்துருக்காங்க. ஏய் சாப்பிட மாட்டியா, படம் முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் தெரியுமான்னு ஜின் சொல்கிறான். எனக்கு ஒன்றும் பசிக்கல, காலையிலேருந்து சாப்பிடாம இருக்க பசிக்கலையா, என்ன என் மைண்டை ரீட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி விம் கேட்க, அப்படிலாம் இல்லை, உன்னோட ஃபேஸை பார்த்தாலே தெரியுது மார்னிங்லேருந்து நீ சரியாக சாப்பிடவே இல்லைன்னு, சாப்பிடு அப்படின்னு சொல்ல அவன் அமைதியாக இருக்கான். இங்கே பாரு எதுக்காக இந்த மாதிரி பண்ணுற நீ, எதுக்காக பண்ணுறேன்னா ஏன் உன்னை அப்செட் ஆகிற மாதிரி ஏதாவது பண்ணிட்டேனா, அப்செட் ஆகிற மாதிரி இல்லை, நீ வேணும்னு டென்ஷன் பண்ணுற மாதிரி பேசுகிற, ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணப்போ என்கிட்ட ஃப்ரெண்ட்லி ஏதாவது பேசுனியா, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஒரு மாதிரி சண்டை போடுற மாதிரியே பேசிகிட்டே இருக்க, நீ இந்த மாதிரி பேசும்போது எனக்கு டென்ஷனாக இருக்குது தெரியுமா, எனக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் தேவையில்லை, ஏதாவது பேசணுன்னா டைரெக்டாக என்கிட்ட பேசு, இப்படி இருந்தால் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி வீம் சொல்ல, ஓ அப்படியா சரி அப்போ நான் உன்கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே கேட்குறேன், உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏய் என்ன பேசுகிற, இதில் எந்த லாஜிக்கும் இல்லை போ அப்படின்னு சொல்ல, ஒன்று சொல்லவா, ஸோ எனக்காக இங்கே வந்து நீ உட்காந்துருக்கியே, இதை நான் எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி ஜின் கேட்குறான். ஏய் என்ன சொல்ல வந்த சொல்லு, ப்ராமிஸ் பண்ணு, அதுக்கப்புறம் தான் உன்கிட்ட சொல்லுவேன். அடுத்த டைம் என் கூட மூவி பார்க்க வருவியா மாட்டியா? நான் பார்க்க மாட்டேன், ஒழுங்காக சொல்லு அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து விம் கேட்டே இருக்க, சரி ஓகே அப்போ நான் இதை சிரிக்கிட்டே கேட்டுக்கிறேன்ப்பா, நெக்ஸ்ட் டைம் நீ என் கூட மூவி பார்க்க வருவியா இல்லையான்னு அவன்கிட்ட கேட்டால் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஜின் சொல்ல, என்னது என்ன சொன்ன திரும்ப சொல்லு, இரு உன்னை இப்போ வச்சுக்கிறேன், இப்போ மட்டும் நான் சிறுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன், அவன் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். டே என்னடா பண்ணுற, என் ஃப்ரெண்டு எனக்காக இதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறத நம்பவே கூடாதுன்னு சொல்லி சிறுக்கு ஃபோன் பண்ணுறான். ஏ சிர், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நீ வேணும்னே என்னை இவன் கூட வெளியே அனுப்புறதுக்காக இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணியாடா, சொல்லுடா நீ தான் பண்ணியா, உன்னை பற்றி இவன் சொல்கிறான், நான் நம்பவே மாட்டேன், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, எத்தனை வருஷமாக உன்னை பற்றி எனக்கு தெரியும்னு சொல்ல, ஆமாம் நான் தான் உன்னை அவன்கிட்ட விற்றுட்டேன் அப்படின்னு சொல்ல, அடப்பாவி அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ண டென்ஷன் ஆகிடுச்சு விம்முக்கு. நெக்ஸ்ட் மூவிக்கு எப்போ போகலாம், பிளான் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஜின் கேட்க டென்ஷனாக இருக்குது. அப்படியே உட்காந்துருக்கான் விம். அப்புறம் சிரிக்கிட்ட தோன் வரான். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, சொல்லு என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி சிறு அவனை பார்த்து கேட்க, அது வந்து நீ இதுக்கு முன்னாடி சொன்னி அதை மீன் பண்ணி தான் சொன்னியா அப்படின்னு சொல்லி தோன் கேட்க, நான் என்ன சொன்னேன், நீ பூ கூட டேட்டிங்கில் இருக்கேன்னு சொன்னியே அதை பற்றி தான் கேட்குறேன், நான் சீரியஸாக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி தோன் அமைதியாக இருக்கான். எனக்கு ஒன்றும் புரியல, என் ஃபேமிலியில் இருக்கவங்கெல்லாம் ஏன் இங்கே வரலன்னு நீ நினச்சிருக்கலாம், அவங்க எல்லாருக்குமே அவன் மேலே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, அங்கிளை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அம்மா கூட புலம்பிட்டு தான் இருப்பாங்க, எல்லாருக்குமே இங்கே வரணும்னு ஆசை தான், பட் பூ ஃபீல் பண்ணுவான் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி யாரும் இங்கே வரல. இத்தனை வருஷமாக நாங்கள் இங்கே வரவே மாட்டோம், எங்கள் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பூ மட்டும்தான் அவன் அப்பா கூட தனியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ எனக்கு என்னமோ அவனை பார்க்கணுன்னு தோணுச்சு, அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்ல, இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்குது, ஏன்னா நீ பூ கூட இன்றைக்கி இங்கே இருக்க, ஸோ நீ அவனை பத்திரமா பார்த்துப்பேன்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு அவனை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி தோன் சொல்கிறான். நீ என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சீர் பார்த்துட்டே இருக்க, உனக்கு அது ஈஸியாக வேணா இருக்கலாம், பட் அவனை கஷ்டப்படுத்திடாத, அவன் ரொம்ப பாவம் அப்படின்னு தோன் சொல்ல, என்னால் ப்ராமிஸ் பண்ண முடியாது, ஆனால் ஒன்று கண்டிப்பாக என்னால் அவனை பத்திரமா பார்த்துக்க முடியும், என்னை பற்றி அவனுக்கு தெரியும், நான் அவனை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன், ஸோ நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், எப்பயுமே அவன் பக்கத்தில் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சிரி சொல்ல, ஸோ நீ சொன்னதை காப்பாற்றுவேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தோன் அவனை பார்க்க அவன் அப்படியே சிரிக்கிறான். ம் சரி ஓகே அப்போ நான் போகிறேன், எனக்காக அவனை பத்திரமா பார்த்துக்கோ சரியா அப்படின்னு சொல்ல, கிளம்ப போறியா? ஆமாம் ஆமாம், என்னை விட ஒருத்தர் அவனை பத்திரமா பார்த்துக்கிறாங்கன்னா நான் எதுக்கு இங்கே இருக்கணும், நான் அவனுக்கு தேவையில்லை, நீ அவனை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போகிறான் தோன். ஒரு நிமிஷம் நில்லுன்னு சிரி சொல்ல, ஏன்னா இன்றைக்கி நீ இங்கே நின்றுட்டுருக்க பார்த்தியா, உன் மேலே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, அதுக்கப்புறம் பூ அழுதுட்டுருக்க பக்கத்தில் போய் சிறு உட்காரான். உன் கசின் போயிட்டான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகே, அவனுக்கு புரியும், நான் இன்றைக்கி பேச மாட்டேங்கிறது அவனுக்கு புரியும், அதனால தான் அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்ல, அப்படியே அமைதியாக இருக்கான். உனக்கு ஒன்று தெரியுமா சார், அப்பாவை பார்த்தா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த உலகத்துலேயே எங்கள் அப்பா ரொம்ப ரொம்ப கைண்டான பர்சன் தெரியுமா? எல்லார்கிட்டேயுமே கைண்டாக தான் இருப்பாங்க. அப்பாவை எனக்கு எப்பயுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கூலான ஒரு பர்சனாக இருப்பாங்க. ஸோ அப்பா கூட இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் அவரை ரொம்ப ரொம்ப அதிகமாக லவ் பண்ணுறேன். என் அம்மானால அவங்கள ஈஸியாக மறக்கலாம் முடியல. அதனால தான் என் அம்மா இங்கேருந்து அங்கே போயிட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என் அப்பாவோட திங்ஸ்னு எதுவுமே என் கூட இல்லையேன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் அவங்களோட மெமரிஸ் எல்லாமே என் கூட இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்க, நீ சொல்கிற எல்லாமே கரெக்டு தான், எனக்கு புரியுது. இந்த உலகத்துலேயே உன் அப்பா உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு புரியுது. ஸோ நான் இன்னைக்கு சொல்கிறேன், உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், கண்டிப்பாக நானும் பூவை இந்த உலகத்தில் ரொம்ப நல்ல ஒரு பர்சனை வச்சுப்பேன். கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் தான் அவனை பத்திரமா பார்த்துப்பேன் அப்பா அப்படின்னு சொல்ல, அதை கேட்கும்போது பூக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. நான் என்ன உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சிர் சொல்ல, என் பேர் தான் சிர், நான் பூவோட ஹை ஸ்கூல் சீனியர். அது மட்டும் இல்லாமல் என்னோடய லைஃபு பூ வர்றதுக்கு முன்னாடி ஒரு எம்டியான லைஃபாக இருந்தது. பட் எப்போ நான் பூவை மீட் பண்ணணும் அப்போ தான் என்னோடய லைஃப்க்கு ஒரு மீனிங் கிடச்சிது. அப்போ தான் அதுக்கு ஒரு காரணம் அர்த்தம் எல்லாமே எனக்கு கிடச்சிது. ஸோ பூ என்னோடய லைஃப்பில் இல்லைன்னா என்னோடய லைஃப் ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு பர்சன் பூ தான் என்னோடய வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே கண்டுபிடிச்சி கொடுத்தவன் அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் பூவை பார்க்க, அதனால தான் சொல்கிறேன் அவனை ரொம்ப ரொம்ப பத்திரமா நான் பார்த்துப்பேன். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவனை நான் பத்திரமா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட பேசிட்டு I love you பூ அப்படின்னு சொல்லி சார் அப்படியே பூவுக்கு ப்ரப்போஸ் பண்ண பூ அவனை பார்த்துட்டே இருக்கான். கண்டிப்பாக உன்னை தனியாக நான் விடவே மாட்டேன், எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன். நீ அழுகணும்னு அவசியமே இல்லை, நான் உனக்காக இருப்பேன். எப்பயுமே நீ லோன்லியாக ஃபீல் பண்ணால் உன் பக்கத்தில் நான் இருக்கேன்னு நினச்சிக்கோன்னு சொல்லி அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிவிட்டு அப்படியே ஹாப்பியாக இருக்காங்க. நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி தரேன்ப்பா, கண்டிப்பாக பூவை இதுக்கப்புறம் நான் ரொம்ப ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன், கண்டிப்பாக என்னோடய லைஃப் முடிகிற வரைக்கும் நான் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு எமோஷ்னலாக ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஒரு வழியாக இந்த சீனை கட் பண்ண ஜின்னும் விம்மும் நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ விம்மு கிட்ட ஜின் கேட்குறான், சரி நான் கிளம்புறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இரு, வென்ஸ்டே எனக்கு கிளாஸ் இல்லை, ஸோ நெக்ஸ்ட்டு மூவி பிளான் பண்ணிக்கலாமா? ஆல்ரெடி நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு உன் கூட வர பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல, நீ என்ன தான் பிளான் பண்ணாலும் அது நடக்காது, அந்த சிறு இருக்குடா வா மண்டே உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே ஒன்று ஒத்தைக்கு போகிறேன்னு சொல்லி தனியாக புலம்பிகிட்டே இருக்கான். அதை பார்த்து ஜின் சிரிச்சிட்டே இருக்க, இங்கே பாரு நான் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக நான் பண்ணுவேன், அவனுக்காக நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன், கடைசியில் அவன் எனக்காக என்ன பண்ணியிருக்கான் பாரு, என்னை விற்றுட்டான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டே விம் நிற்க ஜின் அப்படியே போய் விம்முக்கு கிஸ் பண்ணிட்டான். அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை விம். அப்படியே அமைதியாக இருக்க சார் அப்படியே ரொம்ப டீப்பாக கிஸ் பண்ணிகிட்ருக்காரு. கிஸ் பண்ண அடுத்த செகண்ட், ஆ இவனோட லிப்ஸ் என்ன இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, இவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி விம் மனசுக்குள்ளே புலம்ப அதை கேட்ட உடனே சிரிப்பு வந்துடுச்சு ஜின்னுக்கு. ஜின் சிரிச்சுட்டு அப்படியே போக, ஆமாம் எதுக்குடா எனக்கு கிஸ் பண்ணுன்னு விம் கேட்க, நான் தான் சொன்னேன்ல உன்னை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னு. என்னது என்ன கரெக்ட் பண்ணுறியா? ஆமாம். ஏண்டா இவ்வளோ ஓப்பனாக யாராவது சொல்லுவாங்களா? நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, உன்னை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், சரியா இப்போ நான் போகிறேன், மண்டே பார்க்குறேன், பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து சிரிச்சிட்டு ஜின் அந்த பக்கம் போக அப்படியே விம்முக்கு ஒரு மாதிரி இருக்குது. இவன் கிஸ் பண்ணதை நினச்சி நினச்சி சார் அப்படியே ஒரு மாதிரி லிப்ஸை தொட்டு ஃபீல் பண்ணிட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். என்ன ஆச்சு ஒன்றுமே புரியலையே, ஏன் என் ஹார்ட் பீட் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு என்ன ஆச்சு ஒன்றுமே எனக்கு புரியல. ஆமாம் என் மைண்ட் என்கிட்டயே இல்லை, விம் நீ ஏன் இப்படி இருக்க, வேணாம் வேணாம் இந்த மாதிரிலாம் பண்ணாதன்னு அவனே தனியாக ஏதோ புலம்பிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா மார்னிங் எந்திரிச்சு அப்படியே வந்துட்டுருக்கான். போ உனக்கு பசிக்குதா, சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டேன், போய் உட்காரு சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஃபுல்லாக பூவை வந்து கவனிக்கிறது நம்ம சிறு தான். கிளாஸ் முடிச்சுனே அவனை பிக்கப் பண்ணுறது, ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி தரதுன்னு ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. ஆஷி தான் புலம்பிகிட்டு இருக்கா, என்னால் நம்பவே முடியல, ஏன் தான் இவன் இப்படி இருக்கானோ வாங்கடா அப்படிங்கிற மாதிரி புலம்பிகிட்டு இருக்க, அப்படியே இருட்டில் உட்காந்து ஏதோ யோசிச்சிட்டே உட்காந்துருக்கான் பூ. கரெக்டாக அந்த டைமுன்னு பார்த்து ரூம்குள்ளே வந்தவுடனே சிர் கேட்குறான், என்ன ஆச்சு உனக்கு, ஏன் ஒரு மாதிரி இருக்கன்னு. ஒன்றும் இல்லை, டைம் ஆயிடுச்சா, என்ன டைம்னு கூட எனக்கு தெரில, சாரி நான் லைட்டு போட மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பசிக்குதா, ஏதாவது ஆர்டர் பண்ணவா, சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு எது ஏதோ பேசிகிட்டே இருக்கான். சிறுக்கு புரியுது அவன் ஏதோ திடீர்னு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான்னு. அவனை எப்படி சரி பண்ணுறதுன்னு புரியாமல் அமைதியாக இருக்கான் சிறு. அதுக்கப்புறம் அப்பாவோட திங்ஸ்லாம் எடுத்து பார்த்துட்ருக்கான் பூ. அப்போ ஒரு ஃப்ளூட் இருக்குது. அந்த ஃப்ளூட் வந்து ரொம்ப பிடிக்கும் போல் அவங்க அப்பாவுக்கு. இது என் அப்பாவோட ஃபேவரெட்டு, அவர் என்கிட்ட இருக்கும்போது சொல்லுவார் இதை நீ கற்றுக்கோ கற்றுக்கோன்னு. பட் நான் இந்த ஃப்ளூட் எப்படி ஊதுறதுன்னு எனக்கு தெரியாது, நான் இதை ப்ளே பண்ண கற்றுக்கவே இல்லை. இப்போ அப்பா இல்லை, ஆனால் எனக்கு இது பழகணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு இது ப்ளே பண்ண தெரியாதே, ஸோ நானே எனக்குள்ளே இது ஏதோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், பட் என்னால் முடியல, யாருமே எனக்கு இது சொல்லித்தரதே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமான்னு சொல்லி அந்த ஃப்ளூட்டை பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே பூ உட்காந்துருக்கான். உடனே சிறு அவனை பார்த்துட்டு அது என்கிட்ட கொடுன்னு சொல்லி வாங்கி அப்படியே ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறான். அதை பார்த்த உடனே அப்படியே ஷாக்காக இருக்குது நம்ம போக்கு. உனக்கு ப்ளே பண்ண தெரியுமான்னு சொல்ல, இதுக்கப்புறம் இது எப்படி ப்ளே பண்ணுறதுன்னு நான் உனக்கு சொல்லித்தரேன் சரியா, அப்பாவுக்கு பதிலாக உன் முன்னாடி ஃப்ளூட்டை நான் இனிமேல் ப்ளே பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டுட்டு ஷாக்காக இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான் பூ. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே அமைதியாக இருக்க அப்படியே எமோஷ்னலாக ரெண்டு பேரும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டே இருக்க அந்த எமோஷ்னல் கிஸ்ஸு அப்படியே ரொமான்டிக் கிஸ்ஸாக மாற ஆரம்பிச்சிருச்சு. கிஸ்ஸுலேயே டீப்பாக ஒரு கிஸ் போயிட்டே இருக்க, கிஸ்ஸுக்கு அப்புறம் என்ன நடக்கும் ரெண்டு பேருக்கு இடையில அந்த குட்டி குட்டி கிஸ்லேருந்து அப்படியே ரெண்டு பேரும் மேட்ரு ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருக்கு இடையில டீப்பாக மேட்ரு அங்கே போயிட்டே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டைமாக வந்து இவனுக்கு அவன் ஹெல்ப் பண்ணா ஹெல்ப் பண்ணான்னு சொன்னானுங்க. பட் இப்போ ஹெல்ப்பெல்லாம் பண்ணல, டைரெக்டாக ரெண்டு பேரும் மேட்ரே முடிச்சிட்டாங்க. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு காலையில் சரி எழுந்துச்சி பார்த்தா பக்கத்தில் பூவை காணும், எங்கடா போனாங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. சரின்னு வெளியே வந்து பார்த்தா அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கான். ஏ பூ, நீங்கள் என்ன பண்ணுற, நான் உனக்கு எத்தனை டைம் ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஏன் ஃபோன் எடுக்கவே இல்லை, என்னாச்சு உனக்கு, எந்திரிச்சோடனே என்னை எழுப்பியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் சிர் கேட்க டக்குன்னு ஷீரோட கையை தள்ளி விட்டான். வேணாம், இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் உங்கள் உலகத்துக்கு போங்க, ஏன்னா நீங்கள் எனக்கு சொந்தம் கிடையாது, என்ன மாதிரியே உங்களை லவ் பண்ணுறக்கு அங்கே ஒரு பூ இருப்பான், நீங்கள் எனக்கு சொந்தம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உங்கள் கூட இருக்க எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, ஏன் பூ இந்த மாதிரி நீ பேசுகிறேன்னு சொல்ல, ப்ளீஸ் வேணாம், நீங்கள் போகக்கூடிய டைம் வந்துருச்சுன்னு எனக்கு தோணுது, பாவம் அந்த புக்கன் கிட்ட போங்க, அவன் உங்களால் எமோஷ்னலாக எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பான், உங்களை காணும்னு அவன் உங்களை தேடிட்டு இருப்பான்ல, எப்படியாவது உங்களை இங்கேருந்து அனுப்பணும், நான் ஹெல்ப் பண்ணுறேன், உங்களை உங்கள் உலகத்துக்கு அனுப்புறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நான் பண்ணுறேன்னு சொல்ல, ப்ளீஸ் நான் சொல்கிறத முதல்ல கேளுன்னு சொல்லி சிர் பேச வரான். பட் பூ கேட்குற மாதிரி தெரில, அமைதியாக இருக்கான். ஆல்ரெடி நான் ட்ரை பண்ணேன், மறுபடியும் ட்ரை பண்ணுறேன், இன்னொரு டைம் உங்களை இங்கேருந்து நான் அனுப்பணும், உங்களை உங்கள் உலகத்துக்கு அனுப்பணும், நீங்கள் எனக்கு வேணாம், பாவம் அந்த பூ கவலைப்படுவான்னு சொல்லி இவன் இங்கே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும், நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சிர் ஆரம்பிக்கிறான். வேணாம் ப்ளீஸ், இப்போதைக்கு என்னால் எதுவும் கேட்க முடியாது, ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, என்னால் நீங்கள் பேசுகிறத கேட்க முடியாது, நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே பூ போயிட்டே இருக்கான். பூவை ஃபாலோ பண்ணிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் பின்னாடி சிர் வந்துட்டே இருக்க, யோசிச்சுக்கிட்டே வரும்போது ஆப்போசிட்டில் ஒரு கார் வருது, பூவை இடிக்கிற மாதிரி. அதுக்குள்ளே சிர் அவனை தள்ளி விட்டுட்டு அப்படியே போய் விழுந்துட்டான். ஸோ எதிர்பார்க்கவே இல்லை பூ. சார் ப்ளீஸ் எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லி அப்படியே கத்திக்கிட்டே இருக்கான். ஆனால் ஆக்சுவலி அந்த ஆக்சிடென்ட் பண்ண வந்தது நம்ம பூவை கொலை பண்ணுறதுக்காக அவங்க அம்மா, அதாவது சிரோட அம்மா பிளான் பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம சிர் அதில் மாட்டிக்கிட்டான். அதுக்கப்புறம் சிர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கான். பக்கத்தில் உட்காந்து பூ அவனை பார்த்துட்டே இருக்கான். ப்ளீஸ் எந்திரிங்க எந்திரிங்கன்னு அழுதுகிட்டே இருக்க, சிர் நீங்கள் ஓகேவா அப்படின்னு சொல்லி பூ அவனை பார்த்து கேட்டுகிட்டே இருக்க, நீ யார் அப்படின்னு சொல்லி சிர் அவனை பார்த்து கேட்க, அப்படியே இந்த எபிசோடு இங்கே முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் தான் கண்டுபிடிக்க முடியும்.